அனைவருக்கும் சுகம், சௌபாகியம், ஆரோக்கியம் என்றென்றும் இறைவன் அருள் புரியட்டும். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மந்திரம், சூக்தம், ஸ்லோகம், ஸ்தோத்திரம், ஸ்துதி மற்றும் சாலீசா இவற்றுக்குள்ள வேறுபாடை பார்க்க போகிறோம். பக்தி சாரலில் இணைந்து தொடர்ந்து பாருங்கள். முதலில் மந்திரம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். ஒரு புனிதமான உச்சரிப்பு, உளவியல் மற்றும் ஆன்மீக சக்திகள் இருப்பதாக நம்பப்படும் ஒரு எழுத்து அல்லது வார்த்தைகளின் குழு. உதாரணம் காயத்ரி மந்திரம், ஓம் சாந்தி மந்திரம் போன்றவை. அடுத்து சூக்தம் என்றால் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு வேதமும் மண்டலமாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது பல்வேறு சடங்குகளுக்காக வடிவமைக்கப்பட்ட சுக்தா எனப்படும் பாடல்களை கொண்டுள்ளது. சுக்தா தனித்தனி ஸ்லோகங்களையும் கொண்டுள்ளது. உதாரணம் புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம் போன்றவை. அடுத்து ஸ்தோத்திரம் என்றால் என்ன என்பதை பார்க்க போகிறோம். ஸ்தோத்திரம் என்பது கடவுளை புகழ்வதற்காக எழுதப்பட்ட பாடல்கள். சூக்தம் மற்றும் ஸ்தோத்திரம் இரண்டும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய ஒரே நோக்கம் கொண்டவை. உதாரணம் பஞ்சாட்சர ஸ்தோத்திரம், ராம்ரக்ஷா ஸ்தோத்திரம், சரஸ்வதி ஸ்தோத்திரம் போன்றவை. அடுத்து ஸ்லோகா என்பது என்ன என்பதை பார்க்க போகிறோம். ஒரு ஜோடி வசன வரிகள் பொதுவாக ரைமிங் மற்றும் அதே நீளம் கொண்டவை. பெரும்பாலான இந்து மத நூல்கள் ஸ்லோக வடிவில் எழுதப்பட்டுள்ளன. உதாரணம் ராமாயணம், மகாபாரதம் மற்றும் உபநிடதங்கள் போன்றவை. அடுத்து ஸ்துதி என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். கடவுளுக்கு செய்யப்படும் எந்த ஒரு பிரார்த்தனையையும் மந்திரம், சூக்தம், ஸ்தோத்திரம், ஆரத்தி, பஜனை போன்றவற்றை சொல்வதை நாம் ஸ்துதி என்கிறோம். பொதுவாக லக்ஷ்மி ஸ்துதி போன்றவை. அடுத்து சாலிசா என்றால் என்ன என்பதை பார்க்க போகிறோம். சாலிசா என்பது சம்ஸ்கிருதத்தில் எழுதப்படும் ஒரு சுத்திகரிக்கப்பட்ட பேச்சு வழக்கு வகையில் வழங்கப்படுகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. உதாரணம் அனுமன் சாலிசா. இது கேட்பதற்கு மிகவும் இனிமையாக இருக்கும். சம்ஸ்கிருதத்தில் உள்ள அனுமன் சாலிசாவை அழகான தமிழிலும் நாம் தற்பொழுது கேட்க முடிகிறது. அன்பர்களே, மனித குல நலத்திற்காக இந்து மதத்தில் மந்திரம், சூக்தம், ஸ்லோகம், ஸ்தோத்திரம், ஸ்துதி மற்றும் இதர பாராயணங்கள், உபனி உபநிடதங்கள் போன்றவை மறைநூல்களில் ஆன்றோர்களால் சான்றோர்களாலும் பதிந்து வைக்கப்பட்டுள்ளன. நம்மை போன்ற சாமானிய மனிதர்கள் பக்தி மேலீட்டாலும் நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறவும் எளிமையான ஸ்லோகங்களையும் சோஸ்திரங்களையும் ஸ்துதிகளையும் கூறி வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து ஷேர் செய்ய முடிந்தால் ஷேர் செய்து இந்த சேனலில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.